puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai கருப்பசாமிக்கு, puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
வெண்ணெய்மலை முருகன் இருக்காரா? இல்லடா. உங்க வீட்டு எல்லை கடை பகுதியில் போனா இடது பக்கத்துல விநாயக பெருமான் இருக்கார். இருக்காரா? ஆனா இப்போ ஒரு 6 மாத காலங்களாக நீங்க நடத்துற தொழில நஷ்டமும் மனவேதனையும் வந்துகிட்டு இருக்கு. அதுல கடன்களும் தொல்லையும் இருக்கு. உண்மையா? இந்த கடையை நடத்துவோமா வேற இடம் மாற வேண்டிய நிலைமை வருமாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா? அதே போல இந்த மகனுக்கு ஒரு தொழிலை வெளிநாட்டில் அமையுமா இந்தியாவில் அமையுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமான மனப்பான்மை உனக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. உன்னுடைய நடத்தக்கூடிய வியாபாரத்தை நான் வெற்றிகரமாக நடத்தி தரேன். கடன்காரங்க அடிக்கடி வந்து தொந்தரவு படுத்துறதை நிறுத்தி தந்து உனக்கு வருமானத்தை பெருக்கி தந்துடுறேன். அதே போல வருகிற செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு பிறகு இவனுடைய வாழ்க்கைக்கு தொழிலுக்கு ஒரு வழியை கொடுத்து வெற்றியாக்கி தரேன். வேற எந்த மன இடைஞ்சல் இல்லாம ஆக்கி தந்தா போதுமில்ல, வேற என்ன வேணும்? அந்த வேலைக்கு வழிவகுத்து தரேன். இந்த அப்படி மகனே, இந்த கவர்மெண்டே உனக்கு உதவி செய்யக்கூடிய நிலைமை இருக்கு.
போனை கொண்டாங்க.
புரியுதா உனக்கு? அதையும் பண்ணித்தாரேன். வெளிநாட்டில் ஒரு நல்ல தொடர்பையும் உருவாக்கி தரேன். வெற்றி உண்டுப்பா, சந்தோஷமா இருங்க. இந்த கனியை கொண்டு அங்கே வச்சுக்கா. ஏனே ஒரு பாட்டு சத்தம் கேட்கல, பூ ஒன்று வளர்த்தேன் அப்படி ஒரு பாட்டு கேட்கடா. போயிட்டு வா, பின்னால பேசலாம். என்ன நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரி. கருப்பசாமி, ஆமா திருப்பூர் கருப்பசாமி.
மைக் கேட்கலையோ? இந்த ரெக்கார்டிங் கேட்கலையோ?
ஏய், என்ன கள்ளத்தனமா பார்க்க?
ரெக்கார்டிங்.
கருப்பசாமி, ஆமா நான் இழந்த பணம் வருமா வராதா? ஒரு karuppasami koil வாசல்ல இவன் கடை வச்சிருக்கான். அங்கேயும் ஒரு சாமி குறி சொல்ல, அமைதி, அங்கேயும் ஒரு சாமி குறி சொல்லுதார். ஆனா என்ன நடந்து போச்சு அப்படின்னா, என்கிட்ட போன ஒரு மாதத்துக்கு முன்னால ஒருத்தன் வந்தான். சாமி, நான் ஒரு 40 லட்சம் ரூபா ஒரு இடத்துல முதலீடு பண்ணியிருக்கேன், அதுல எனக்கு 50 கோடி ரூபா கிடைக்கும், அது வந்துருமான்னு கேட்டான். வாய் திறந்து கேட்கல, மனசுக்குள்ள வச்சுக்கிட்டான். நான் சொன்னேன், உனக்கு 50 கோடியும் வராது, 40 லட்சமும் வராதுன்னேன்.
அது ஏன் அப்படின்னு கேட்டால், ஆர்பியில் நான் பணம் போட்டிருக்கேன், ரைஸ் புல்லிங்கில் யுரேனியம் சம்மந்தமானதில் பணம் போட்டிருக்கேன், எனக்கு வருமானம் கேட்டான். அது வரவே செய்யாதுப்பா, இப்பவுமே 16 வருஷம் 16 வருஷம் ஆயிடுது. அந்த பேங்கில் இருந்து வந்து இந்த பேங்கில் இருந்து கதை வைப்பான், உன்னை ஏமாற்றுவான், வராது அப்படின்னு சொன்னேன். ரொம்ப வருத்தம் அவனுக்கு. உடனே அவள் அங்கே போய் அது சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட கேட்டு 12ஆம் தேதி வந்துருவியா, எவையா சொன்னா வராதுன்னா. இவாள் உடனே ரெண்டாம் தடவை வெள்ளிக்கிழமை வந்துட்டா, 12ஆம் தேதி வரணும்னு சொல்லுதானேன்னா, 12ஆம் தேதி வந்துட்டா நீ இழந்து போன பணம் 40 லட்சத்துக்கு நான் 10 லட்சம் உனக்கு தந்துடுவேன். அப்படி உனக்கு வரலன்னு வச்சுக்கா, நீ எனக்கு என்னடா தருவேன்னு. இன்னைய வரை பணம் வரல அவனுக்கு. இது என்னது? ஏமாற்று. இந்த மாதிரி அந்த சாமியார்கிட்ட ஒருத்தன் எனக்கு பல கோடி ரூபா வர வேண்டி இருக்குன்னு சொல்லி, ஒரு பெரிய ப்ராஜெக்டில் எனக்கு பல கோடி ரூபா வர வேண்டியிருக்கு சாமி, நீங்கள் எனக்கு வர வச்சு தாங்க, உங்களுக்கு சில கோடியை தாரம்னு ஆசையை காட்டிட்டான். சாமியார் எப்படிப்பட்டவனாக இருக்கணும்? ஆசை இல்லாதவனாக இருக்கணும். கடவுள் கொடுத்த படி நமக்கு போதும், நம்மளுக்கு ஒரு வழியை காட்டியிருக்காரு, அந்த வழியில் வாழ்ந்தா போதும். எதுக்கு குறுக்கு வழியில் போய் பணத்தை தேடிக்கிட்டு இருப்பான்னு, கோண வழியில் போய் எதுக்கு பணத்தை தேடுவான்னு, இந்த சக்தியை நம்பி உட்காருவோம், நமக்கு வேண்டியது வந்துடும் அப்படிங்கிற ஒரு சரணாகதி தத்துவம் இல்லாமல் வாயை பிளந்துக்கிட்டு ஆசைப்பட்டு அவன் பின்னால் போயிட்டான். அவன் பின்னால் போன உடனே இப்போ ஒரு பேங்கில் ஒரு 5 லட்ச ரூபா கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு கதையை வச்சான். அப்படி கதை வைக்கும் பொழுது இந்த சாமியார் இவங்கிட்ட இருந்து கொஞ்சம் ரூபாயை வாங்கி அவன்கிட்ட கொடுத்துட்டான். உண்மையா இல்லையாடா?
உண்மைதான் சாமி.
ரூபாயை கொடுத்து விட்டான். அவன் எனக்கு பல கோடி வர வேண்டியிருக்குடா, உனக்கு தாரம்னு சொன்னான் இவன்கிட்ட. அவனுக்கு பல கோடி வரவும் இல்லை. அவன் அந்த ஆர்பியில் போட்டவன் அவன் சாமியாரை ஏமாற்றிட்டு போயிட்டான். சாமியாரும் ஆணு வாயை பிளந்துக்கிட்டு வானத்திலேருந்து கல் மழை விழுந்த மாதிரி கனமழை விழுமுன்னு சாமி பிளந்துக்கிட்டு இருக்காரு. கடைசியில் மகாராஜா நெஞ்சிட்டாகா வேற விட்டு இருக்கா. இப்போ ஒரு கருப்பசாமிகிட்ட இழந்த பணத்தை இன்னொரு கருப்பசாமி வாங்கி தருமா அப்படிங்கிற நம்பிக்கையில் என்னை கேட்க வந்திருக்க.
கண்டிப்பாக உண்மைதான் சார்.
உண்மையா இல்லையா? நான் வாங்கி தந்துடுவேன், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது.
சரிங்க சரிங்க சார்.
ஆனால் இடையில ஒரு சின்ன விவகாரம் ஏற்படும்.
சரி,
அந்த விவகாரத்தில் நீ போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியிருக்கும். அதுக்கு என்ன செய்வ?
அதுக்கு நீங்கள் தான் துணையாக வந்து காப்பாற்றி கொடுக்கணுங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் துணை வரணுங்கய்யா அப்படி சொல்லு.
பிரச்சனை வராமல் நீங்கள் தான் சாமி காப்பாற்றி கொடுக்கணும்.
காலில் வந்துட்டு வா. கொடுக்கும்போது என்கிட்ட ஒரு பையனும் கேட்காதங்க, வாங்கும்போது எல்லாரும் என்கிட்டே வந்துருங்க. அதனால கொஞ்சம் கண்ணை முடிக்கா சாமி எப்படிப்பட்டவங்கன்னு நான் கொஞ்சம் பார்க்கட்டும். அவன் வந்து பாசிட்டிவ்ஸ் எப்படின்னா, உனக்கு அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்லி, நாளைக்கு இது நடக்க போகுதுன்னு சொல்லி சந்தோஷமான வார்த்தையை மட்டும் தான் சொல்லுவானே தவிர முக்காலத்தையும் சொல்லக்கூடியவன் அவன் இல்லை.
சரிங்க சார்.
உண்மையா?
உண்மைதான் சாமி.
ஆனால் உனக்கு அதை செஞ்சு தரேன் இது தரேன் சொல்லி ரூபா வாங்கிட்டான். இந்த பணம் உனக்கு கிடைக்குமான்னு பார்த்தேன். அவன் இன்னொருத்தங்கிட்ட டக்கு போட்டுக்கிட்டு இருக்கான். அதுலேருந்து பணம் வரும், உன் பணத்தை நான் வாங்கி தந்துருந்தேன்.
சரிங்க சாமி.
எவ்வளோ கொடுத்த?
உனக்கு 2 லட்ச ரூபா முதல்ல கிடைக்கும், பாக்கி 3 லட்ச ரூபா ஒரு வருஷம் கழிச்சு கிடைக்கும்.
சரிங்க சரி சார்.
நீ தலைகளை தவம் இருந்தாலும் தர மாட்டான். கால் வந்துட்டு வா. முதல்ல 2 லட்சத்தை தரேன், நீ இழந்த வட்டியை மீட்டுவோம். அதுக்கு பிறகு ஒவ்வொரு 50,000 50,000 உனக்கு பணம் வாங்கி தரேன். இப்படி இதுக்கிடையில் அவனுக்கு ஒரு தவறான நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி சார்.
அவனை சில விசாரணைகள் பண்ணி குழப்பம் பண்ண போகிறாங்களாம், என்னன்னு பார்த்துக்கோ. வெற்றி உண்டு, பிரச்சனை இல்லாமல் ஆக்கி தரேன்.
தொழில் எனக்கு தொழில் வந்து சாமி பண்ணலான்னு.
அங்கே தான் பண்ண வேண்டியிருக்கு. பணம் வாங்குறத வரை அங்கேயே கடை, வேற ஒரு ஆர்டரை வாங்கி தரேன்.
சரி.
இந்தா பிழைச்சிக்கோ, நல்லா இருக்கும். கருப்பசாமி. ஆமா, சென்னை மாநகர், சென்னை. முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு. ஆம்பளை பையன் கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தது யாரப்பா? நீ கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா. உன் மகனுடைய ஜாதகத்துல செவ்வாயும் ராகும் சரியில்லைன்னு ஜாதகர்கள் சொல்லியிருக்காங்க. சொன்னாங்களா?
ஆமாம் சார். ஆமாம்
அதனால சர்ப்பகால தோஷமும் சுப்பிரமணியனுக்குரிய செவ்வாய் தோஷமும் கழிக்கணும்னு சொல்லி ஜோதிடர்கள் மூலமா நீ சிலதை செஞ்சிருக்க. ஆனா இப்போ 1.75 ஆண்டுகள் கடினமான நடவடிக்கைகளும் அது சம்பந்தமான முயற்சிகளும் செய்து அதுல நீ எந்த மகிழ்ச்சியும் அடையலை. வாஸ்தவமா? இப்போ அந்த கல்யாணத்தில் இருக்கக்கூடிய தடையை நீக்கி வெற்றிகரமாக நான் நடத்தி தந்தா போதும்ல?
போதும் சார்.
வேற கொஞ்சம் கடன்கள் இருக்கு, உன் பணமும் வெளியே கிடக்கு, வாங்கி தந்தா போதும்ல? கால் விட்டுவா வாபா. இந்தா ஐப்பசியில் முடிச்சு தரேன், வெற்றி ஆகி தரேன். குடி அசத்துடா, பக்கத்தில் வா,
அவன் உடம்பு நல்லா ஆயிடும் சாமி, ரொம்ப ரொம்ப.
ஆரோக்கியமாக்கி தரேன். ஸ்கின் சம்மந்தமாக பிரச்சனை இல்லாமல் ஆக்குறேன். ஓடு கருப்பசாமி. ஆமா ஆமா, அதே சென்னை மாநகர் என் பெண்மகளின் மனதை பக்குவப்படுத்தி கொடுன்னு கேட்டவன். முதல்ல நீ காலில் விழுத்து வா, அடுத்து உங்களை கூப்பிடுறேன். கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா. இன்னொரு தரம் கால் விழுத்து வா மகனே. கோபியர் கொஞ்சம் ரமணா MAHABHARATHAM த்தின் கண்ணா. கண்ணன் எப்படி லீலை செய்கிறாரோ அது போல ஒரு லீலா வினோதம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த லீலைகளில் இருந்து என் பிள்ளைய மீட்டி தெளிவான வாழ்க்கையை அமைச்சு கொடு கருப்பசாமின்னு நீ கேட்க வந்திருக்க. கால் ஒன்று வா, முடிச்சிருவோம். எஸ் புரட்டாசி 20ஆம் தேதிக்கு மேலே மாப்பிள்ளை பார்த்துருப்பா, தையில கல்யாணம் முடிச்சு தந்துடுறேன். வெளிநாடு சம்மந்தமான மாப்பிள்ளை கிடைப்பான், விருத்தியாக வாழ்வேன். ஓடு கருப்பசாமி. ஆமா ஆமா, அதே சென்னை மாநகர் தன் தந்தையை பற்றி கேட்க வந்தவன். தந்தையை பற்றி கேட்க வந்தவன். அடுத்து கூப்பிடுறப்பா. என்னடா உங்க அப்பனை பத்தி எதுவும் கேட்கணுமாடா? என்னடா கேட்கணும்? கால் வந்துட்டு வா. மங்களம் அருள்வாய். என்னடா கேட்கணும் உங்க அப்பா பத்தி?
தொழில் சொல்லணும்.
கால் வந்துட்டு வா, பக்கத்துல வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க வீட்டு எல்லையை தாண்டி போன உடனே ஒரு பள்ளிவாசல் தர்காவெல்லாம் அந்த பக்கத்துல இருக்கு. உண்மையா இல்லையாடா? உண்மைதானே? இப்போ 4 ஆண்டு காலங்களாக உன் தகப்பன் நிறைய லட்சக்கணக்கான பணங்களை இழந்து போயிட்டானாம். அதுல வீட்டுக்குள்ள பெற்றோர்களுக்கும் அவனுக்கும் பொல்லாத பிரச்சனை வந்து வீட்டில் இருக்கவா வேண்டாமாங்கிற சந்தேகம் உங்க அப்பன் உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால சம்பாத்தியத்தை நோக்கி வெளியே போவோமா, சண்டையை போட்டு வெளியே போவோமாங்கிற குழப்பத்துல இப்ப மேலும் மேலும் கடன் வாங்கக்கூடிய நிலைமையில மண்டையை உதறிக்கிட்டு இருக்கானாம். அதனால இதுல உயிர் சேதம் ஏற்பட்டுருமோ அல்லது வாழ்க்கையை முடிச்சுக்கிடணுங்கிற நிலைமை வந்துருமோ என்ற பயம் உங்க வீட்டுல அத்தனை பேருக்கும் இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துவா. அமைதி போறதுக்கு தூரதிக்கா என்ன நல்லா இருக்கியா? அதனால அந்த கடனையும் தீர்த்து தாரேன், உன் தகப்பனுக்கு தொழிலையும் வளமாக்கி தாரேன். ஒரு கேள்வி கேட்டுக்கா, உனக்காக ஒரு வரமும் தாரேன். என்ன வேணும்?
எங்கள் அம்மா எங்கள் அப்பா நல்லா இருக்கணும்.
அம்மாவும் அப்பாவுக்கும் பிரிவு இல்லாம காப்பாத்தினா போதுமா? நல்லா இருடா. பணமும் வச்சுக்கா, செல்வத்தையும் வச்சுக்கா. நல்லா இருடா என் செல்ல மகனே. ஆனந்தமா இரு. கொஞ்சம் டீ குடிச்சுக்கிடுவேன். திருவண்ணாமலை என்கிட்டே ஒருத்தன் போய் சொல்லுவான், செவிட்டில் அடிச்சு விடுவோம். ஐயா அப்படி சொல்லக்கூடாதா சாமி? என்னண்ணே சொல்லக்கூடாதுல்ல? சாமிகிட்ட போய் சொல்லாமோ? திருவண்ணாமலை உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். இரு மகனே, ஒரு மகனே, நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது. டெஸ்டர் வச்சிருக்கிறான், டெஸ்டர்.
டெஸ்டர் வச்சிருக்கியா? டெஸ்டர் வச்சிருக்கியா? டெஸ்டர் வச்சிருக்கீங்களா? டெஸ்டர் வச்சிருக்கியா? ஆ? நீ எலக்ட்ரீஷியன். இன்னொருத்தன் எலக்ட்ரீஷியன் படிச்சவன் இருப்பானே, இதில் இருக்கானா? எலக்ட்ரீஷியன் உனக்கு தெரியுமாடா? ஆ, பெயிண்டிங். இன்னொருத்தன் எலக்ட்ரீஷியன் படித்தவன் இருக்கானே திருவண்ணாமலையில் வந்து, அவன் எலக்ட்ரீஷியனா ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சிருக்கானா? நீ எலக்ட்ரீஷியன் இரு, நான் பெயிண்டிங் மாஸ்டரை கொஞ்சம் கூப்பிட்டு சொல்லிட்டு உன்னை கூப்பிட்றேன். காலை விட்டுவான். என்ன கூப்பிட்றேன், கவலைப்படாம. நல்ல காலை விழுந்துடா. ஏய், நீ என்னத்த அங்கே பார்க்க? இல்லை எனக்கு தெரியுது, உனக்கு தெரியுமால? நான் அவளை பார்த்து டாட்டா போடுறேன், நீ போட முடியுமா? என்னடா மனுஷன் நீ எல்லாம். கால் வந்துட்டு வா. இருக்க பாரு, என்னடா காலில் விழும்போதே பயந்துக்கிட்டு விடுதான். ஏன் பயந்துக்கிட்டு விடுதான்? கருப்பசாமி நீ எல்லாத்தையும் சொல்லிவிடுவ, நான் காதலிக்கிற ரகசியத்தை சொல்லிவிடாத சாமி, எனக்கு வருத்தமா இருக்கும், சொல்லிடாதங்க சொல்லிடாதங்க. அப்படித்தானே விழுந்த? உள்ளதை சொல்லு, அப்படித்தானே? ஏன் காதலிக்கிறது உண்மையா போச்சு, அவளை கல்யாணம் முடிக்க போறது உண்மையா போச்சு, அவ வந்துட்டா கூட்டிட்டு போயிருவானா போக மாட்டானா? இதுதான் மகாராஜாவுடைய கேள்வி. வா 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 வா. இப்ப யாரை சம்மதிக்க வைக்கணும்? ஒரே வார்த்தை,
அவங்க அப்பா அம்மா சம்மத்தோட பெற்றோர்களோட சம்மத்தோட
கல்யாணம் நடக்கணும். சப்போஸ் அவங்க சம்மதிக்கலை, என்ன செய்யலாம்? பிள்ளைய
அவளோட வாழ்ந்தேன்.
அவளோட நீ வாழணும். தைரியம் வந்துருச்சு பேருக்கு, கெட்டிக்காரன்டா, காலில் விட்டு அசத்துவான் போ.
அவங்க அப்பா அம்மா சம்மத்தோட
நீ எல்லாம் இருக்கே, என்னெல்லாம் நீ எல்லாம் மனசு
வாசல்ல உட்காரக்கூடாது. வாசல்ல ஏன் உட்காருறீங்க? வழியில உட்காராதீங்க.
பிடிச்சிருண்டா, வாடா,
வாசல்ல இருக்காதீங்க.
உன் காதல் நிறைவேறும்னு சொல்லி உத்தரவாயிடுது. யாரும் அதில் குறுக்க வர முடியாது. அவங்க அப்பா அம்மா சம்மதிச்சிருவாங்க. ஆனால் உன் வீட்டில் ஒரு ஆள் சம்மதிக்காத.
அவங்களே நீங்கள் தான்.
அவங்க நல்ல வேலை எனக்கு கொடுத்துருக்கல, கெட்டிக்காரத்தனமான வேலை கொடுத்துருக்கேடா எனக்கு. சரி, உன் வீட்டில் உள்ளவங்களுடைய மனசை பின்னால் ஆழ்ந்து பார்ப்போம். பெண் வீட்டில் சம்மதித்தாங்கன்னா மேட்ரு முடிஞ்சு போச்சு. ஏன்னா அதுதானே நெகட்டிவ். பாசிட்டிவாக நம்ம எப்போதும் ஓகே பண்ணிக்கலாமே. நீ கெட்டிக்காரம்ல, கால் வந்துட்டு வா. ஓகே பண்ணிக்கிறோம். இதுக்கு இடையில வா, எத்தனை தடவை கால் விடுவான்னு சொன்னா அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். சாமி மேலே உள்ள அன்பு, இன்னொன்று காதல் விவகாரம், அது ரொம்ப முக்கியம். இவனுக்கு இன்னொரு பெயிண்டிங் கான்ட்ராக்ட் ஒன்று பேசியிருக்கியாம்லா, அந்த விஷயத்தை உனக்கு ஓகே பண்ணி ஒரு நல்ல ஆர்டர் வாங்கி தரேன். பிரமாம அடி இந்த அப்படி கண்ணை முடிக்க 2 செகண்ட் கண்ணை மூட பார்ப்போம்.
அந்த குடும்பம் சம்மதமாகும். இந்தா கையில் பணமும் வச்சுக்கா, நல்லா இருக்கு, வெற்றி ஆயிடுவா மகனே, ஜெயிச்சுக்கா.
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
அது அடுத்த கேள்வியில அடுத்த முறை வரும்போது கேள்வி. இது முதல்ல நல்ல விஷயத்தை கேட்பியா?
ஆ
காப்பாற்றி தரேன், சந்தோஷமா. அதே திருவண்ணாமலை கடன் பட்டவனுக்கு, நீ கடன் பட்டிருக்கியா? கடன் பட்டவனுக்கு கடத்தால மன உபாதை அடைந்தவன் திருவண்ணாமலை. வாப்பா வா, யாரெல்லாம் வந்திய? ஏய் சும்மா இருக்கேடா. இல்லை கார் ஓட்டுறதுக்கு டிரைவர் தேவை, நல்லா புரிஞ்சுக்கா. ஒரு கட்டடத்தில் ஒரு பில்லர் போயிடுனா ஒரு உதகால் தேவை. சாமி சொல்றதுக்கு சப்போர்ட் எதுக்குல? உன் இடத்துல போயிருடா. சும்மா இருக்கியா? நல்ல பையன், கால் வந்துட்டு வாப்பா. நம்ம சொன்னால் எவன் கேட்கான்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில என் தங்கை பச்சையம்மனுடைய பேரருள் அந்த உலகம் முழுக்க இருக்க மாதிரி உன் வீட்டுக்குள்ள நிறைவா இருக்கு. முனீஸ்வரனுடைய முழு காப்பு உன் தோட்டத்து எல்லைக்குள்ள கிடக்கு. புரியுதா? ஆனா இப்போ ஒருவரால் செய்வனை வைக்கப்பட்டு அந்த தோட்டம் இடம் சம்பந்தமான விஷயத்துல குழப்பமாகி மனவேதனை அடைந்து நீங்க வந்திருக்கீங்க. அந்த இடம் எங்களுக்கு கிடைக்குமா அல்லது வில்லங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுமா? இயற்கையாக கிடைச்சிட்டா சந்தோஷமா இருக்குமே சாமி, நீ வழிவகுத்து தரணும். அதுல நிறைய திருப்பமான வேலைகளை செய்து எங்களை குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதனால நான் நிறைய பணக்கடன் பட்டிருக்கேன், அதை எனக்கு மீட்டி தரணும்னு ஒரு கேள்வி. கால் வந்துட்டு வா. தோட்டத்தில் என்னப்பா இருக்கு?
சரி, சும்மா தான்.
ஒரு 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 பொருளும் விதைக்கிறையா? ஒன்றுமே செய்யலையா? சும்மா தோட்டம்னு ஒரு பேரா இருக்கு, ஆனால் தண்ணீர் வசதி இருக்கு.
தனியாக.
சரிண்ணா? அந்த இடத்துல ஒரு சைடை நான் பார்க்கும் பொழுது அந்த இடத்தை விட்டு உன்னை வெளியேற்றணும்னு சொல்லி ஒரு பொல்லாத ஒருவன் திட்டம் போட்டு செயல்பட்டு இருக்கான். அவனை உனக்கு வில்லங்கம் இல்லாமல் ஆக்கி உன் இடத்தை முழுமையாக்கி பாதையும் சரி பண்ணி பிரச்சனை இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமில்ல? நான் தரக்கூடிய பொருளை கொண்டு போய் அங்கே போடு, கண்ணை முடிக்கா.
சுவாஹா. இந்தாடா அந்த தோட்டத்தில் அந்த எல்லையில் கொண்டு போடு. உன் எதிரி கட்டுப்பட்டுருவான், உனக்கு இடைஞ்சல் பண்ண மாட்டான். கடன் தீர்த்து தரேன், வெற்றியாக்கி தரேன். இந்தா மகளே, பணம் வச்சுக்கான், நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமா ஆமா ஆமா, கேட்டு பார்க்குறேன். ஊட்டி
ஊட்டி வாங்க, ஊட்டி.
ஜெய் பத்ரகாளி அண்ட ரெண்ட விண்ட அகண்ட துருவத்தில் கொண்டவளே வா. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு தரம் குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம். எங்கடா பாட்டிலாம் கொண்டு வந்திருக்கேடா?
இல்லை சாமி,
கொண்டு வரலையா? வியாபாரம் இல்லை இப்போ.
அவன் தொழில் வேண்டாம் வேண்டாம்.
ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். காலில் வந்துட்டு வா. நல்லா வந்து செம்மையாக உட்காந்தா தான் சொல்ல முடியும், இல்லைன்னா முடியாதுடா.
முன்ன தள்ளி வாங்க ஐயா. இந்த ஊரு
அமைதி அமைதி. என் நேருக்கு வந்து உட்காரு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில் இருக்கக்கூடிய ரணகாளி,
ஆ
அந்த ரணகாளி என்பவள் உன் வம்சத்துக்குள்ள உனக்கு பையனுக்கு அருள் எடுத்து வந்து வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா இப்போ சில மாதங்களாக அந்த வாக்கு தடைப்பட்டு கட்டுப்பட்டு விட்டது. இயற்கையா கட்டவில்லை, யாரோ ஒரு சாமியாரு போட்டி பொறாமையில கட்டிட்டான்.
ஆ ஆமாம் சார்.
அப்படி கட்டியிருக்கும் பொழுது என்னோட என்ன மாதிரி 3 பேர்களை போய் நீ பார்த்துட்டியான்.
ஆமாம் சார்.
பார்த்ததுல 2 பேர்கிட்ட வந்து தோத்து போயிட்ட. உண்மையா?
ஆமாம் சார்.
இந்த சாமிகிட்ட வந்தா ஜெயிச்சிடலாம்னு வந்தா சாமியார்கள்ட்ட பூஜை புரஸ்காரம்னு ஏற்றுக்கிட்டு நம்ம ஏமாந்து போயிடக்கூடாது. அதனால் இயற்கையாக நடக்கட்டுமே, அல்லது என்னதான் வாக்கு வருதுன்னு பார்ப்போமேங்கிற நோக்கத்தில் இப்போ என்ன பார்க்க வந்திருக்கேன்.
இல்லை சார்.
ஏய் போடா, கால் வந்துட்டு வா.
இல்லை சாமி.
இல்லை உன் மகனுக்கு அந்த வாக்கு திறக்காதுன்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கடா.
உங்களால் தான் முடியும் சார்.
அவன் இங்கே நேரம் வரணும், அதுக்கு பிறகு அந்த வித்தையை காட்டுவான்.
சரி
நம்ம
சரி சார்.
வேறனா என்கிட்ட யாரும் பொய் சொல்ல முடியாது.
கூப்பிட்டு சார்.
ஆமாம், கூட்டுவா, பார்த்துக்கிடுவோம்.
கொஞ்சம் பணம் வெளியே வர வேண்டியது.
முதல்ல அவன் வெளியே வரட்டும், அதுக்கு பிறகு பேசுவோம். வா பக்கத்தில். கருப்பசாமி. ஆமா, தர்மபுரி. கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தது யாருப்பா?
கருப்பசாமி உங்கள்கிட்ட ஒப்படைத்த நடந்ததை எதையும் சொல்லாதங்க, நடக்க போகிறத சொல்லி நிறுத்தி கரெக்ட் பண்ணித்தாங்க. இப்போ அதான் நீ காட்டி விடுங்க கால் எட்டிக்காரப்பையா மானமரியாதை பயப்படுதாம்லா நல்லப்பையா என்ன தெரியுங்களா? நான் ஒரு இஷ்டத்துக்கு ஒரு பொண்ணு பார்த்து முடிச்சுக்கிடலாம்னு நான் நினைக்கிறேன். அது எனக்கு செட் ஆயிடுதுன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் பேச்சுவார்த்தை இருக்கு, முடிவு கிடைக்க மாட்டேங்குது. என்னடா நல்ல உத்தியோகம்டா எனக்கு. கால் வந்துட்டான் முடிச்சிருவோம்ல, செட்டப் ஆயிரும், கவலைப்படாத. ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிடுவியா?
ஆ
பண்ணிக்கிடுவியா? பண்ணிக்கிடுவியா?
பண்ணிக்க சாமி.
என்னத்தை சொல்ல கால் வந்துட்டுவான். அவன் அங்கே ரெண்டு பேரை விட்டுட்டு வர வேண்டியிருக்கா. அதை பற்றி நான் சிந்திச்சு பார்த்து சிரிச்சேனா. கவலைப்படாத, உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சாச்சு. இந்தா வெற்றியாகும், முடிச்சு வைக்க சட்டப்படி கல்யாணம் முடிச்சுக்கலாம், நல்லா இருக்கும். ஆவணியில் முடிஞ்சிடும், தைரியமா இரு. கருப்பசாமி அதே தருமபுரி எல்லை தன் தொழிலில் வெற்றி அடைய முடியாமல் தவிப்பவன். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த வீட்டுக்கு வலப்புறமாக கடைசி முக்கில் ஒரு அம்மன் கோயில் இருக்கு, இருக்குலாப்பா?
இருக்குது சொல்லி.
இப்போ நீங்க தொழில் ஸ்தாபனமா வச்சிருக்க இடம் கொஞ்சம் ரோட்ல இருக்கு. அதுல ஒரு 3 கடை வரிசையா இருக்கு, இருக்கா? அதுக்கு உள்ள நான் போய் பார்த்தா வெறும் யோகம் கிட்ட இடம். தொழிலை ஆரம்பிச்ச காலத்துல இருந்து 2 பேரும் 3 பேரும் வந்து பார்க்கானே தவிர உங்களுக்கு முன்னேற்றமான ஒரு வழி அதுல கிடைக்கல. வேற வழி இல்லாம இப்ப அதை செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆனா அங்க வந்து பழகுன சிலர் மூலமாக சில லட்சங்களை நீ இழந்து விட்டாய். வாஸ்தவமா? அந்த பணம் எங்களுக்கு நஷ்டப்பட்டதுல இருந்து நாங்கள் தோத்து போயிட்டோம். இந்த பணம் எங்களுக்கு கிடைக்குமா, அல்லது போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா சரி வருமா அப்படிங்கிற குழப்பமான நிலைகளுக்கு முடிவே கிடைக்கல. அதுக்கு ஒரு தெளிவு தரணும்னு கேட்டு வந்திருக்கேன். வாஸ்தவமா?
3 மாதம் முன்னாடி கேட்டு கிடைக்குன்னு சொல்லிட்டீங்க.
சரி, கால் வந்துட்டு வரலாம். ஒரே புடியா பிடிச்சி வாங்கி கொடுத்துருவோம், அவ்வளவுதானே. இந்தாப்பா அந்த பணத்தை வாங்கி தந்துட்டேன், 2 பேரும் கட்டுப்பட்டுருவோம். இப்படி எதிர்ப்பு இல்லாம செம்மையா வாங்கி தரேன். 3 முறையாக வந்து சேரும். சந்தோஷம் நடத்திக்கலாம். கருப்பசாமி திருவாரூர், திருவாரூர்
திருவாரூர். திருவாரூர்
தன் உடல் ஆரோக்கியத்தில் குறை இருப்பதாக மன வருத்தப்பட்டவன் யாரப்பா? கான்ட்ராக்ட் தொழில் பார்க்கறது யாரு? கான்ட்ராக்ட் பில்டிங் சொந்தமான கான்ட்ராக்டா கால் ஒன்று சொல்லலாம்.
மொத்தம் ரெண்டு பேரும் உட்காரு. கூப்பிட்டாச்சு.
இன்னும் ஒரு தரம் கால் விடலாம். உன்னுடைய மனையில ஒரு உயிர் போயிருக்கு. அந்த உயிர் போனதுக்கு வேற எதுவும் ரகசியமான காரணம் இருக்குமா அப்படி ஒரு சந்தேகம் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? அது விதியின்படி போனதா அல்லது வேற எதுவும் போட்டி பொறாமையால சதிகளால் எதுவும் நடந்து விட்டதா? அதுக்கு என்ன விளக்கம் இருக்கு? அதுல இருந்து நானே தூங்கும் போது எந்திப்பனா எந்திக்க மாட்டேனான்னு தெரியாம எனக்கும் என் உடல்ல ஒரு மாற்றம் நடந்துகிட்டு இருக்க, அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் என்பது உன் வேதனை. கால் சொல்லலாம். போன உயிர் விதிப்படிதான் போயிருக்கு, யாரும் சதி செய்யலை. ஆனா அந்த ஆத்மா மட்டும் சாந்தமாகாம உன் வீட்டுக்குள்ளேயும் உன் உடலையும் அடிக்கடி தொட்டுக்கிட்டே இருக்கு. அதனால உனக்கு ஆபத்து வருமானு கேட்டா வராது. இப்போ கொஞ்சம் பணத்தையும் இழந்து மனவேதனைப்பட்டிருக்கியான், தொழில் நடத்த முடியாத மனக்குறை இருக்கான். இது ரெண்டையும் நீக்கி உன்னை செம்மையாக்கிட்டா போதும்ல. கால் ஒன்று அவனுக்கு ஒரு வெற்றி மாலை உடனே உத்தரவு. திருச்செந்தூர் முருகனுக்கு செம்மையா இருந்துக்கா, எந்த குறையும் இல்லாமல் காப்பாற்றி தரேன், பணமும் வாங்கி தரேன், ஆரோக்கியமாக இருக்க வைக்க. நான்.